கத்திரிக்காய் சொஜ்ஜி இட்லிக்கு தோசைக்கு எப்படி கடையுதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் கடையலாம். வெறும் கத்திரிக்காய் மட்டும்தான், கத்திரிக்காய் பச்சை மிளகாய். அதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் பார்த்துருவோம். பாருங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தக்காளி, கத்திரிக்காய், சிறுபருப்பு, பச்சை மிளகா, கடுகு, மஞ்சாத்தூள், பெருங்காயம், உப்பு. இப்போ ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த கத்திரிக்காவை அரிஞ்சு தண்ணியில் போட்டுருங்க. அரிஞ்செல்லாம் கட் பண்ணி வைக்கக்கூடாது. இதை மாதிரி தண்ணியில் போட்டுருங்க கத்திரிக்காய், இல்லைன்னா கருத்து போயிடும். சிறுபருப்பு தண்ணியில் ஊற வச்சோம் பாருங்க, அதை கழுவிட்டு குக்கரில் போட்டுருங்க. போட்டு ஒரு தக்காளி அதை அரிஞ்சு அதில் சேர்த்துருங்க. பொடிசாக கட் பண்ணி தக்காளி போட்டுருங்க. இப்போ நம்ம பச்சை மிளகா கத்திரிக்காய் அரிஞ்சு தண்ணியில் போட்ட பாருங்க, அது எல்லாத்தையும் அலசி இதில் சேர்த்துருங்க. பருப்பில் சேர்த்துருங்க. இது வந்து திக்காக தான் இருக்கணும், தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது. அதனால் கரெக்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. நிறைய தண்ணிலாம் ஊற்றிடாதீங்க, திக்காக இருக்கணும். இப்போ நம்ம மஞ்சாத்தூள் சேர்த்துடலாம், உப்பு சேர்த்துடலாம். இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போது நம்ம குக்கர் போட்டு மூடிடலாம். இப்போ ஒரு மூணு விசில் இல்லை ரெண்டு விசிலில் வெந்துடும். அவ்வளோதான், வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுடலாம். அதை நான் கா வீடியோ எடுக்கலை. இதை மாதிரி வெந்துருச்சுல, அதை எடுத்து இதில் சேர்த்துங்க பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இதை மாதிரி திக்காக இருக்கணும், தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது. சொஜ்ஜின்னா திக்காக தான் இருக்கணும். இப்போ கொதிக்க விட்டுறணும். நம்ம நல்லா கொதிக்க விட்டு இறக்கிடலாம். பாருங்கள், கொதிச்சிருச்சு. இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ கத்திரிக்காய் சொஜ்ஜி ரெடி. நீங்களும் இதே மாதிரி வச்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ரொம்ப ஈஸியான முறையில் டக்குன்னு செஞ்சிடலாம் இதை.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.